ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன சமையல் அப்படிங்கிறது பார்க்கலாம். டெய்லி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்குறோம் அதே மாதிரி இன்னைக்கு அதே வீடியோ தான். ஆனால் வந்து இன்னைக்கு என்ன வித்தியாசம்னா கடையில் வாங்கியிருக்கிறோம். என்னென்ன வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஓகே,
இவங்க ஊருக்கு போயிட்டு வரும்போதுங்க நண்பர்களே ஏதாவது ஒன்று பார்சல் பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் எனக்கு திடீர்னு வருவாங்க தெரியல. நான் சாப்பாடு செஞ்சு நம்ம வீட்டில் இருக்கிற கீரைகளையெல்லாம் பறித்து வணக்கி வச்சிருக்கிறேன். இவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க.
இதில் வந்து இட்லி கொண்டா சுகாஸ், இதில் வா, சுற்றி வா,
கிட்ட கொண்டு வா.
சுகாஸ் வேறு பூதவாட்ட தெரியுதுன்னு சொல்லிடுச்சு. இட்லி அப்புறம் இந்த சட்னி சூப்பராக இருக்கும்ல, கார சட்னி, சாம்பார் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே இட்லின்னு தான் நினைக்கிறேன். சுகாஸ்
இட்லி இல்லை,
பருப்பு சாம்பார் தானே? பருப்பு சாம்பார் தானே?
தோசை, பூரி.
பூரிமா?
எனக்கு
புரோட்டா உண்மையால் சாப்பிட வேண்டாம் சாமி, டாக்டர் பேசுகிறாங்க.
பூரி.
சுகாஸ் புரோட்டா தான் கேட்டுச்சு, அந்த கடையில் இல்லை, அதனால வாங்கல. சுகாஸ்
தங்க கொஞ்சம் பல்லு விழுந்தங்காட்டி வேற மாதிரி தெரியுது பாரு.
பூரி எனக்கு, நான் தான் வாங்கிட்டு வந்தேன்.
இது வந்து தோசை.
தோசை. ஓ, ஒரு இன்னைக்கு 400 ரூபா 500 ரூபா காலி பண்ணிட்டு வந்துட்டீங்க போல இருக்குது.
அதான் பூரி.
இங்க வாருண்ணே, ஸ்ட்ரைட்டா புடிச்சிட்டு இருக்கிறியா? எங்க புடிச்சிட்டு இருக்கிற? எங்கேயோ குமிச்சிட்டு இருக்கிற வீடியோவை.
இந்த பூரி
நான் போய் டீ கீரை ஃபஸ்ட்டு குழந்தைங்க வாயில் வச்சா போ.
இது வந்து பூரி.
எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து சமையல். இங்கே பாருங்க எவ்வளோ குழம்பு கொடுத்துருக்காங்க வருங்க அடங்க அப்பா. இதெல்லாமே இட்லின்னு தான் நினைக்கிறேன். சமையல் செய்யலின்னு நினச்சி நிறைய வாங்கிட்டு வந்துட்டு அப்புறமா தான் சமையல் செஞ்சுட்டாங்க. கை கழுவிட்டு கொண்டு வா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. பாருங்க விதவிதமாக இருக்குது. அங்கே வேறு சாப்பாடு, கீரை, இங்கே இட்லி, தோசை, பூரி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
இரு இரு, வாயில் வச்சிடாதீங்க பாப்பா, சொல்லி குழந்தைகிட்ட.
ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
தம்பி.